ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பூ தான் இப்போ நம்ம பின்ன போகிறோம். இந்த மணிக்கூடைக்கு இந்த பூ வச்சுருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ரோஜா பூ, குண்டு ரோஜான்னு சொல்லலாம். இது வந்து நம்ம பின்னி காட்டுறோம். அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். இந்த பூ எப்படி பின்னுறதுன்னு காட்டுறேன். ஃபேனை கூட ஆஃப் பண்ணிடலாமா? எங்க இவ்வளோதான், ஃபேனை ஆஃப் பண்ணுங்க. அதுக்கு வந்து ஏழு அடியில் வந்து ரெண்டு ஒரே ஒயரு ஏழு அடியில் எடுத்துருக்கிறேன். எடுத்து சமமாக வச்சுக்கணும். ரொம்ப பெருசாக வேணாம். நான் வந்து ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். இது ஏற்கனவே நான் வந்து இந்த அந்த பூ வந்து காது மாதிரி போட்டிருக்கேன். காது மாதிரி போட்டு கூடைக்கு வச்சுருக்கேன். ஆனால் அந்த காது வந்து அப்படி அப்படியே சுருட்டிக்கிச்சு. அதனால் அதை ஃபுல்லாக ரெண்டு காது போட்டதையே ஃபுல்லாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுட்டேன். காது போட்டால் சுருட்டிக்குது, அதனால் அது போடலை. பாருங்கள், ரெண்டையும் சமமாக வச்சு ஏழு அடியில் மர ஸ்கேலில் ஏழு அடி எடுத்திருக்கேன். சின்ன ரோஜாவுக்கு இது போதும். சின்ன ரோஜாவாக அப்படியே குண்டாக வச்சா நல்லாயிருக்கும். பள்ளிக்கூடத்து பள்ளிக்கூடத்துக்கு பசங்களுக்காக பின்னக்கூடாது. அதுக்கு சின்னதாக வச்சாவே போதும். அதுக்கு தான் நான் வந்து ஏழு அடி எடுத்துருக்கிறேன். இப்படி சமமாக வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு முடிச்சு முடிச்சு போட்டோமா. இதை வந்து என்ன பண்ணுறோம், இந்த இடம் பள்ளமாக இருக்குது பாருங்கள். இது ஜிகினா ஒயர் தான், அந்த கூடையும் ஜிகினா ஒயர் தான். அதில் தான் எடுத்து நான் பின்னுறேன் இதை. இங்கே பாருங்கள், பள்ளமாக இருக்கிறத எடுத்து இந்த இந்த வெடுப்பு மாதிரி இருக்கா அதில் போட்டுட்டோம். அதில் மாட்டிடணும். இங்கே பாருங்க, இதில் மாட்டிட்டு ஃபுல்லாக இழுக்காமல் கொஞ்சம் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி தான் இருக்கும். வச்சுக்கிட்டு இதை இந்த ப இதுலேயும் இதுலேயும் பள்ளம் இருக்குது பாருங்கள். இதை எடுத்து இப்படி இந்த பள்ள பகுதியை இப்படி எடுக்கணும். எடுத்து பள்ளமாக உள்ள பக்கத்தில் தான் இப்படி நவுத்தணும். இது உள்ளே போட்டுட்டு இங்கே பாருங்கள், பள்ளந்தோருக்கு பள்ள பகுதியை எடுத்தால் தான் இந்த மாரி வரும். இந்த மாரி எடுத்து தான் போடணும். நல்ல பகுதியை எடுக்கக்கூடாது. போட்டுக்கிட்டு இதை எப்படி இழுக்கணும். இழுத்துச்சா அப்படி ஒரு வளையமாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மறுபடியும் ரெண்டு சைடும் பள்ளம் தான் இருக்கும். இப்படிங்க பள்ளத்தை இப்படி மடித்து இது உள்ளே விட்டு இது உள்ளே விட்டு நல்லா இழுத்துக்கிட்டு இது ரெண்டும் இதே மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இதான் முனை.
இதை வந்து இப்படி இழுத்துக்கணும். இந்த இடம் முடிச்சு போட்ட இடம், இந்த இடம் வந்து இதே மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம வரிசலாக இப்படி பின்னிக்க வேண்டியதுதான். மறுபடியும் இதை இப்படி எடுக்கிறோம், எடுத்து இதில் போடுறோம். இந்த லூப்பில் மாட்டி இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை இழுக்கிறோம். இதை இழுத்துக்கிட்டு இது இது கொஞ்சம் ஜிகுனா ஒயர் கொஞ்சம் மொத்தமாக வெறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து கிளாஸ் ஒயரில் போட்டிங்கன்னா நல்லா வள வள வளன்னு வந்துடும், நல்லாயிருக்கும். நான் கிளாஸ் ஒயர்லேயும் போட்டு வைக்கலான்னு தான் இருக்கிறேன் இந்த பூவு. மறுபடியும் இப்படி எடுத்து இந்த லூப்பில் போட்டு மறுபடியும் இதை இழுத்துக்கணும். ரெண்டு வளையம் போட்டிருக்கோமா, இதை பாருங்கள், இப்படி கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி போட்டு இது உள்ள இப்படி போட்டு இழுத்துக்கிட்டு இப்படி இதை இழுத்தோம்னா செம்மாக வந்துடும். இது ரெண்டும் அப்படியே கரெக்டாக அப்படி வந்துடும். கொஞ்சம் நெருக்கமாகவே போடுங்க. இது வந்து நல்லா மொத்தமாக இருக்கும். இந்த ஒயரு சாஃப்டாக இருக்காது, மொத்தமாக இருக்கும். இந்த ஒயரில் தான் நான் போடுறேன். இங்கே பாருங்க, இதேமாரி இந்த ஏழு அடியுமே ஃபுல்லாக பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் இது போட்டுட்டு இதை இழுத்துக்கணும். ஈஸியாக பின்னிடலாம். இது ஈஸியாக பின்னிடலாம். இது வந்து சின்ன குடைக்கெல்லாம் காதாக வச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் காது வந்து சுருட்டிக்குது, அதெல்லாம் நான் வைக்கல. இது இது வந்து ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், ரோஜா பூ மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் சரி இது போடுவோம். அதுங்க பெருசாக போட்டு காட்டியிருந்தாங்க, நான் சின்னதாக போடுறேன். சின்னதாக போட்டு நம்ம இந்தமாரி பைக்கெல்லாம் வைக்கலாம், லஞ்சு லஞ்சு கூடைக்கெல்லாம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். இதேமாரி வரிசலாக நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். ஏழு அடியை முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இந்த வளையத்தில் இதேமாரி விட்டு பின்னிக்கிட்டே வரேன். எப்படி இருக்குது பாருங்கள்.
பின்னி முடிச்சுட்டு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு எனக்கு. ஏழு அடி போயிருந்தால் போதும். இந்த சின்ன குடைக்கு அழகாக வச்சிடலாம். இது வரைக்கும் பின்னிருக்கிறேன். இதை என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசாகவும் சின்னதாகவும் வந்துட்டு கரெக்டாக அளவு வச்சு போடுங்க. அதை பாருங்கள், இந்த லூப் இருக்கா, இந்த லூப்பில் வந்து நம்ம இப்படி சொருவிட வேண்டியதான். இதை சொருவிட்டு அப்படியே இழுத்துக்கணும். இதில் வந்து இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு இழுத்துக்க வேண்டியதான். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சி சின்னதாக இருக்குது இந்த பக்கம். இப்படி போட்டு இதை என்ன பண்ணுறோம், இதில் இப்படி போட்டு அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். இழுத்து இதை இப்படி முடிச்சிட்டோம்னா லாக் ஆகிடும். லாக் ஆகிடுச்சா? இதை என்ன பண்ணுறோம், இப்படியே இதை எடுத்து இந்த நடு சென்டரில் இருக்குது பாருங்கள், நடு சென்டரில் அதில் வந்து நம்ம இப்படி கோத்துக்க வேண்டியதான். ஒரு ரெண்டு மூணு நாட்டுக்கு அது நம்ம போட்டிருக்கோம், அது அவுறாது. இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாட்டு ஓரத்தில் மாட்டாமல் நடு சென்டர்லேயே கொஞ்சம் ஒயரு பெருசும் சின்னதுமாக போயிட்டு மாட்டிக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம், இதையும் எடுத்து இப்படி பரட்டின மாதிரி நடு சென்டரில் உள்ளதில் ஒரு ரெண்டு நா ரெண்டு நாட்டில் சொருவினா போதும். இது சிக்கனா ஒயரு அவ்வளோ ஒரு மொத்தமாக இருக்குது இந்த ஒயரு. இன்னொரு இதுலேயும் ஒரு இதில் மாட்டினா போதும், நான் ரெண்டு இதில் மாட்டியிருக்கேன். ஏன்னா நம்ம அங்கேயே லாக் போட்டுட்டோம், அந்த லாக் வந்து பிரியாது. அதேமாரி இந்த ஒயரும் இந்த ஒயரில் பெருசாக வந்துட்டு இப்போ அவுத்துட்டோமா, இப்போ இப்படி இருக்குது. இதுதான் மேல் பகுதி. இப்போ ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறோம். ரெண்டு ஒயர் எடுத்து வேறு கலரில் எடுத்து இப்படி சமமாக வச்சுக்கிட்டு ரெண்டு அடியில் ரெண்டு ஒயரு இப்படி நார்மல் நாட்டு போட்டுக்க வேண்டியதுதான். நார்மல் நாட்டு போட்டுட்டு இங்கே பாருங்கள், எந்த பக்கம் நீங்கள் வச்சாலும் சரி நம்ம இதிலே வைப்போம், கடைசி பக்கத்துலேயே வச்சிடும். இதில் வந்து இது வந்து பின் சைடு, இது தான் நம்ம பின்னின சைடு. அதில் என்ன பண்ணுறோம், ஒரு ஒயரை எடுத்து இதில் போட்டோம், ஒரு வளையத்தில் விட்டுட்டோம். ஒரு வளையத்தில் விட்டுட்டு ஒரு வளையத்தில் விட்டுட்டோமா. இப்போ வந்து இந்த வளையத்தை விட்டுட்டு இதில் ஒரு வளையத்தை விட்டு ஒரு வளையம் இதை வந்து இதில் மாட்டுறோம். மொதல் ஒயர் மாட்டியிருக்கோம், ரெண்டாவது ஒயரு இந்த பக்கம் மாட்டிட்டோம். இப்போ இது மூணாவது ஒயர். மூணாவது ஒயரை இந்த ஒயர் மாட்டிட்டோமா, இந்த ஒயரை விட்டுட்டு இந்த இந்த ஒயரில் ஒரு லூப் விட்டு ஒரு லூப்பில் அப்புறம் மூணு ஒயர் மாட்டிட்டோம். இது வந்து நாலாவது ஒயர். இந்த இதை விட்டுட்டு இந்த இதில் ஒரு லூப்பை விட்டு ஒரு லூப்பில் இப்படி வந்துடும். இப்படி வந்துருச்சா? இப்போ வந்து அதே மாதிரி இந்த ஒரு ஒயரை விட்டுட்டு மறு ஒயர், இதுதான் முத போட்டோமே அந்த ஒயர். ஒரு ஒயரை மாட்டியிருக்கோம், ரெண்டாவது வரிசையில் மொதல் ஒயர் மாட்டியிருக்கோம். இப்போ ரெண்டாவது ரெண்டாவது ஒயர், ரெண்டாவது வரிசையில் ரெண்டாவது ஒயரும் ஒன்றை விட்டு ஒன்று நம்ம மாற்றி போட்டுக்க வேண்டியதான். ரெண்டு ஒயர் மாட்டிட்டோம். இப்போ வந்து மூணாவது ஒயர் ஒன்று விட்டு ஒன்று. இப்போ நாலாவது ஒயர் ஒன்று விட்டு ஒன்று. ரெண்டு வரிசையிலும் ஒன்று விட்டு ஒன்று ரெண்டு வரிசையாக நம்ம போட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு. இது மூணாவது வரிசை. மூணாவது வரிசையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு இது ரெண்டை விட்டுட்டு மூணாவதுல மாட்டுவோம். இல்லைன்னா எந்த எந்த சைடு நேராக இருக்கோ நீங்கள் அந்த இடத்துல மாட்டிக்கலாம். நான் இப்போ ரெண்டு விட்டுட்டு மூணாவதுல மாட்டிடுறேன். மூணாவதுல மாட்டிட்டேன்னா இப்போ வந்து இந்த ஒயரு இந்த ஒயரை எடுத்து ஒன்று ரெண்டு மூணாவது மூணாவது ஒயரில் நம்ம இப்போ மாட்டுறோம்.
இப்போ வந்து இந்த ஒயரு அதேமாரி இந்த முனையில் வருது, மூணாவது ஒயரு. அதனால் இந்த முனையில் நம்ம மாட்டிடணும். மாட்டோம். இது முடிஞ்சிடுச்சு. இது ஒயரு தான் இருந்துச்சு, முடிஞ்சிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து நெருக்கிக்கிட்டு அப்படியே நெருக்கி நம்ம வந்து பூவில் வச்சிட வேண்டியதுதான் கூடையில். சைடில் வச்சா ரொம்ப அழகாகவும் இருக்கும். அப்படி நாலு பக்கத்தையும் நாலு சைட்லையும் இந்த இடத்துல நாலு சைட்லையும் நம்ம போட்டு இதை இப்படி வச்சிட வேண்டியதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீட்டாக தான் நம்ம வெட்டியிருக்கோம். ரெண்டு அடி தாராளமாக நீங்கள் சொ சொருவிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஒன்றரை அடி நீங்கள் வெட்டிக்கோங்க. ஒன்றரை அடி வெட்டி நீங்கள் இந்தமாரி வச்சு சொருவிடுங்க. அழகாக ரோஸ் மாதிரி நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் உங்களுக்கு போட இருக்கிறேன், போட்டு காட்டுறேன்.